ஆளு கேரளா ஐட்டம் வேற சொன்னாங்க. ஆளு எப்படி இருக்கான்னு தெரியல. ஆனா நல்லா இருந்தானா நம்ம முதல்ல நம்ம 4 பேருமே சேர்ந்து கட்டிக்கிறோமாப்பா. சரி, 4 பேருமே. அண்ணா போல் இருப்பேன். ஆனா சும்மா சொல்லக்கூடாது, சூப்பரா இருக்கப்பா.
அண்ணன் நடப்பே அச்சு வேழ போல் இருப்பேன். அண்ணன் நடப்பே அச்சு வேழ போல் இருப்பேன். சின்ன நடப்பே அழகு பெண்ணுகளா சினி வேழ போல் இருப்பேன். ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு,
ரோசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு, ரோசா பூ வாடிருச்சு அழகு பெண்ணுகளா ராசாவை காணலையே. மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்,
மாமா வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன்.
மல்லாந்து படுத்திருந்து மாமாவை மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
எதுல?
அண்ணே நடப்பே அச்சு வேலை போடி இருப்பேன். சின்ன நடப்பே அழகு பெண்ணுகளா சினி வேலை போடி இருப்பேன். போதும். ஏன் ஏன் இப்படி வரட்டடியா அடிக்கிறீங்க?
இல்ல அனுபவம் இல்லை. இல்ல
எனக்கு பிடிக்கல.
ஏன் அப்புறம் எப்படி அடிக்கணும்?
எனக்கு வரட்டடியா அடிச்சா பிடிக்காது.
ஏன்?
பக்குவமா வேணும்.
சரி, எப்படி?
பக்குவம்னா என்ன தெரியுமா? கிடைச்சிருச்சுன்னு சொல்லி வரட்டடியா அடிக்கக்கூடாது. நைவ் அடிக்கணும், அப்புறம் தான் வரட்டடியா அடிக்கணும்.
சரி. இல்லடி, நீ பல பேர்கிட்ட போனாலு உனக்குன்னா தெரியும், நாங்க அனுபவம் புதுசு தானடி.
ம் ஆமாம், இவர் தான் டோக்கன் போட்டு ஆள் அனுப்பி விட்டாரு.
சரி, அப்படின்னு மாமாவளை பார்த்தோம்னு சொல்றியா?
அதெல்லாம் நான் வெளியில சொல்ல மாட்டேன். நீ அனுப்புற ஆள் பூரா 150 ரூபாய்க்கு மேலே தர மாட்டேங்கிறாங்க.
ஐயாப்பா, என்ன?
பிச்சைக்கார பழுக உள்ள நீ எதுவும் காசை வாங்கிட்டு அனுப்புவியா?
இல்ல இல்ல, அப்படி இல்ல. இல்ல, என்ன சொன்னீங்க?
சரி போங்க, போய் எல்லாருமே கண்ணுக்குட்டி அவுத்து விட்டுவாங்க. கண்ணுக்குட்டி அவுத்து விட்டுவாங்கன்னு
கண்டுக்குட்டி அவுத்து விட்டா பாலுக்கெல்லாம் கண்டுக்குட்டி வரும். பால் இருக்கா குடிக்கலாமா?
மூத்திரம் தான் வரும்.
அது எனக்கு வேணாம், நான் சொல்ல மாட்டேன்.
சொல்ல வேண்டியதானே. அடியே இன்னைக்கு வீடு எடுக்கிறாங்களா?
என்னடா
லோய்
என்னடா தலிமா, எப்பரா செல்லக்குட்டி இருக்க?
பல என்னடி? அப்படியே இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கியா?
நீ நல்லா இருக்கியா?
யார் நல்லா இருக்கேன்.
யார்கிட்ட இருக்க?
ஆளு கிடைக்கல தானே.
நான்லாம் இருக்கேன்ப்பா.
யாருக்க?
மைசூர் கரெக்ட.
ஏய், ஏன் இப்படி சொன்னீங்கன்னா நாளை பின்ன அவருக்கு யார் நீ பொண்ணு கொடுப்பா?
எனக்கு மேலே ஒரு பொண்ணு வேணுமா அவருக்கு?
நீ பொண்ணா?
இப்போ நான் லம்பாடி முடியாடி
சாரி மேடம். அப்பா கிட்ட சென்று விஷயங்களை கேட்டியா?
என் பார்க்குற பாரு பாரு கருவாப்பே குறு குருன்னு பார்த்து போடுறது.
என்னடி போடி போடா வாடான்னு பேசுற?
அவருக்கு அப்படி பேசினா தான் பிடிக்கும்.
ஹலோ ஹலோ.
என்னது இப்போ பாரியே, இந்தாங்க நைவாக ஏற்றுங்க உன் வாயில்.
ஆ ஆ எதுல? ஏய் ஆ சாரி மேடம்.
நான் பேசும்போது குறுக்க பேசாத, சார்பா வைடா ஏத்துடா.
எதுல?
பாத்தியா சொன்னோன்னு ஏத்துறாரா?
உனக்கு மட்டும் தானே ஏத்துறாரு, எனக்கு?
ஆ தனியாக போய் ஏற்றுவார் உனக்கு.
ஆ சரி.
மூஞ்சியா பாரு, எனக்கு சொல்கிறேன்னா அதோட விடுறிய. அப்புறம் இப்படி பார்க்காதடா கருவாப்பையில. இப்படியே
ஏ உன்னையோட ஒரு கலராத்தே இருக்காரு.
ஆள் கொஞ்சம் மாநேரம்.
ஏன்?
ம் நல்லா இருக்கியாடி?
சரி நல்லா இருக்கேன்.
காவலுக்கு போகணும், கண்ணு கருத்தமாக காவல் பார்க்க சொல்லியிருந்தாங்க.
ஆமாடி, அப்பா எல்லாரும் கண்ணு கருத்துமா காட்டுக்கு போங்க, காவல் பாருங்க, காவல் பார்த்துட்டு ஒழுக்கமா வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி எல்லா பொறுப்பையும் நம்மளை நம்பிய போட்டுருக்காங்க. அந்த பொறுப்பை பொறுப்பா பார்க்கணும்.
என்னத்தை பொறுப்பாக பார்த்து என்ன தாங்க போகுது?
ஏன்டா செல்லக்குட்டி?
மனசே சரியில்லடி.
ஏன்?
வர வர எனக்கு உலகையே வெறுத்து போச்சு, உலகமே வெறுத்து போச்சுடி.
ஏய் பெண்மணி, நீ இந்த உலகத்தை வெறுத்ததுக்கு காரணம் என்னவோ?
என்னடி? ஆமா, பெரிய நக்கீரம் பேத்தி, தூய தமிழ் தான் பேசுவாங்க. நீ ஒரு மொட்டு நாயி, நான் ஒரு மொள்ள நாயி, அதை ஒரு முடிச்சு வைக்க நாயி.
அப்ப பெட்டிக்காரு?
அடியே, வாழ்க்கையில பெண்ணா பிறக்கவே கூடாதுடி.
ஆமாடா சார்.
வாழ்க்கையில பிறந்த நம்ம என்னத்தை கண்டோம்?
அதான் நீ என்னத்த கண்ணா?
அடியே, உலகத்துடைய தத்துவத்தை புரிஞ்சுக்கிறணும்.
ஆ என்னண்டு?
பிறக்கும் பொழுது வாழும் பொழுது நம்மளுடைய அருமைகள் யாருக்குமே தெரியாது, ஒன்றும் கிடையாது.
ஆமா. ஆ
முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள், அவர் இருக்கும்போது அவர் பெருமை அருமை ஏதாவது தெரிஞ்சிச்சா?
ஆமா. ம். அவரை பத்தி யாருமே பேச மாட்டோம்.
ஆனால் இறந்ததுக்கு அப்புறம் அவர் என்ன சாதனை பண்ணாரு, எப்படிலாம் கஷ்டப்பட்டாரு அப்படிங்கிற விஷயத்த மக்களுக்கு எடுத்து சொன்னாங்க.
ஆ ஆமா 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 ஆமா.
அப்ப அவங்க இருக்கும்போதே அவங்க பெருமையில சொன்னா தானே அது பெருமை. போனதுக்கப்புறம் பெருமையை சொல்லி என்னத்துக்காக போகுது? மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை?
அதானே.
அடியே, அதே மாதிரி தாண்டி இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன்.
ஆ ஆ
மனுஷன் இருக்கும் பொழுது அவங்களுடைய அருமைகள் யாருக்குமே தெரியாது.
தெரியாது.
நீயா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும்.
ஆ யாரா இருந்தாலும் அதான்.
இப்போ ஒரு கோழி வாங்குறோம் வை, உயிரோட கோழி வாங்கும் பொழுது அது மதிப்பு எவ்வளவு?
ஆ தெரியலையே.
250 ரூபா 300 ரூபா சொல்லுவேன்.
உயிரோட வாங்கும்போது
உயிரோட ஒரு கோழி வாங்கும் பொழுது அந்த கோழியோடைய விலை,
250 ரூபா 300 ரூபா.
அதுதான் நம்ம வாழ்க்கை.
சரி.
உயிரோட இருக்கும்போது நம்மளுடைய மதிப்பு 250 ரூபா 300 ரூபா.
அப்ப கோழி செத்துருச்சுன்னா?
கோழி தோலை உரிச்சதுக்கு அப்புறம் பாரு 450 ரூபா 500 ரூபான்யா மதிப்பு வருதா?
ஆ ஏறுது இல்ல.
அதே கோழியை பொரிச்சதுக்கு அப்புறம் பாரு 600 ரூபா 700 ரூபான்யா.
ஏய் 100 கறி வந்து 100 கறியே 70 ரூபான்றியாப்பா.
அப்ப மனுஷன் உயிரோடு இருக்கும்போது பெருமையா இருக்கா, செத்ததுக்கு அப்புறம் பெருமையா இருக்கா?
செத்ததுக்கு அப்புறம்.
செத்ததுக்கு அப்புறம் தான் அவன் பெருமை தெரியுது.
ஆமா ஆமாடா.
அப்படி தாண்டி வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. அடியே, வாழ்க்கையில பெண்ணா பிறக்கவே கூடாதடி.
ஆ அது என்னமோ உண்மைதான்.
பொம்பளையா பிறந்ததும் போதும்.
ஆ
பாத்தி தாடி இந்த ஆம்பளையில நினைச்சாலே எனக்கு பேந்து பேந்து வருதுடி.
என்னத்துல பேந்து வருது?
ம்.
பயந்து வருது.
எல்லா பெண்களும் ஆசைப்படுறது என்ன?
என்ன?
நம்மளுக்கு வர புருஷன் தண்ணி அடிக்கக்கூடாது, பிடி சிரட்டு அடிக்கக்கூடாது.
அதாவது எல்லா பெண்களுக்கும் அந்த ஆசை இருக்கும்.
எல்லா பெண்களுக்கும் இயல்பான விஷயம்தான்.
ஆமா, எல்லா பெண்களும் என்ன ஆசைப்படுவாங்க?
ம்
நல்ல எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல மகனா எனக்கு வேணும், நல்ல புருஷன் வேணும், எந்த நம்மளை தவிர இன்னொரு பெண்ணை ஏற எடுத்து பார்க்காத ஒரு உத்தம நம்மளுக்கு புருஷனா வேணும்.
ம் ம். நானும் அப்படி தாண்டி நான் வாழ்கிற வாழ்க்கை என் கட்டின புருஷனுக்கு மட்டும்தான். நான் கல்யாணம் பண்ணா என் புருஷனை எங்கேயும் நான் வேலைக்கெல்லாம் அனுப்பவே மாட்டேன்.
வேலை ஆகா இப்படி ஒரு பொம்பளை யாருக்கு கிடப்பா?
என் புருஷன் 3 நேரம் சோத்தை தின்னுட்டு வீட்லயே கிடக்கட்டும்.
வீட்லயே கிடக்கிற புருஷன்
வீட்டில் கூட அவர் துணியெல்லாம் துவைக்க வேணாம், பாத்திரம் விளக்க வேணாம், சமைக்க வேணாம்.
எல்லா வேலையும் நீயே பாத்துக்கிறியா?
வேலைக்கு கூட நான் ஆள் போட்டுக்கிறேன், துவைக்கிறதுக்கு ஒரு ஆளை சமைக்கிறேன்.
சரி.
என் புருஷன் கஷ்டப்படக்கூடாது.
ஐயோ, இப்படி பெண்ணு யாருக்கு கிடப்பா?
ஆனால் நான் 10 பேர் கூட போய் கண்டுக்க கூடாது.
20 பேர் கூட போனாலும் கண்டுக்கிறாத வாழ வேணும்னா குருட்டு பயலாதான் இருக்கணும்.
ஏ லூசு கழுத, நான் 10 பேர் கூட நாடகத்துக்கு போவேன், அவன் கண்டுக்க கூடாது.
அது எப்படி தொழிலுக்கு போகும்போது என்ன சொல்ல போறாரு?
அப்புறம் என்ன, நீ என்ன ஆளுநர்கார கூட போற, முரளிக்கார கூட போறலாம் கேட்கக்கூடாது.
அப்படியெல்லாம் கேட்க மாட்டோம்.
அடி, நானும் ஒருத்தரை லவ் பண்ணேன்.
ஆறு
இங்கே தான் உட்காந்துருக்காரு.
இங்கன்னா இங்க கூட்டம் நிறைய இருக்கே,
இந்த பக்கம் டி
இந்த பக்கம் நிறைய பேர் இருக்காங்களேடி.
உட்காந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காருல்ல.
வெள்ளை கலர் பண்ணியனா அவர்கிட்ட எதை பார்த்து மயங்கின?
ம். சிரிக்கிறத பாத்தியா?
அவர் சிரிக்கவே இல்லை, உன்னைய பார்த்து முறைச்சுக்கிட்டே தான் இருக்கிறாரு வந்ததுல.
பல்ல முழுசா காட்ட மாட்டாரு, மைல்டா சிரிப்பார். இப்ப பாருங்க பாத்தியா, சொன்ன பாத்தியா, மைல்டா சிரிப்பாருடி. இப்படி சிரிச்சு சிரிச்சுதான் என்னை மயக்கிட்டாப்புல.
ஆத்தத்தோ உன்னைய அம்மாவை பாப்போம்.
சரி இருக்கட்டும், அம்மா பார்ப்போம். அம்மாவை கூப்பிடுவோம், கால் போகிற விஷயத்த அம்மாட்ட பேசுவோம்.
ஆமாடா செல்லக்குட்டி.
அம்மா
அம்மா
வாங்க போய்.
அம்மா
ஏ எங்க இருக்கு? காலையில தான் போக முடியும், இப்ப போக முடியாது.
போவோமா ஊர்கோலம்
உலகம் எங்கெங்கோ
ஓடும் பொன்னி ஆறும்
காலம் யாவும் நூறும்
யாவும் காணும் ஆனந்தம், காலம் யாவும் பேரின்பம்.
போவோமா
ஊர்கோலம்
உலகம்
எங்கெங்கோ
அடமலை கிளி தரையில நடப்பது நடக்குமா நடக்குமா?
பன்னியிலும் விட்ட வெளி வெளியிலும் உள்ள சுகம் அரண்மனை கொடுக்குமா?
குல குல அருகில கொஞ்சம் கொஞ்சம் தவழ்ந்தது குடிசைய திரும்புமா?
சிலு சிலு சிலுவென இங்கிருந்து காத்து அங்கு அடிக்குமா கிடக்குமா? பள்ளி போல உன் வீடு மலையில பள்ள வீடு
வரப்பு மீது வயலோடு பறந்து போவேன் பாரு,
அதிசயமான பெண்தானே
புது சுகம் தேடி வந்தேனே
போவோமா?
ஊர்கோலம்
பூலோகம்
எங்கெங்கோ.
கொட்டுகிற அருவிக்கு மெட்டு கட்டு குருவிக்கு மலரடா அதிசயம் கற்பனையில் மிதக்குது கண்டதையும் ரசிக்குது இது ஒரு சுகம். ரசமெங்க தெரிக்குது முத்த பண்ணி ஜொலிக்குது நடந்திடும் நதியிலே
உச்சந்தல சுழலுது உள்ளுக்குள்ள மயங்குது எனக்கு ஒன்னும் புரியல.
கவிதை பாடும் காவேரி நதியை கேட்டு ஆடும்
அணைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாமல் ஓடும்.
போதும் போதும் பாட்டு.
நான் புறப்பட போறேன் இப்ப.
இப்ப ஏய் ஏய் இங்க வாடி, எங்க போற? யாரு இவ புதுசா இருக்கா?
அம்மா வணக்கம்.
16 பேர்
ஏய் ஏய்
வணக்கம் வணக்கம்.
தள்ளி.
ஏய், போதும் போதும் போதும், நீ ஓயாம அடி.
ஏய் தள்ளு,
என்ன அம்மா இங்க வந்து தள்ளி தள்ளிங்க.
தள்ளி நில்லு முதல்ல.
பொம்பளை பிள்ளை மாதிரி நடந்துக்கடி.
வணக்கம்மா.
கொஞ்சம் கூட மரியாதையே தெரியல, சொல்லிக் கொடுக்க மாட்டியா நீ?
அம்மா பணிவு உயர்வை தரும்.
ஏய்
இவ்வளவு மாதிரியா நானு?
என்ன பண்ண போற நீ முதல்ல?
நீங்க யார் முதல்ல?
நீ என்ன இடத்துக்கு தலைவி, நீ என்ன பண்ண போற?
இடத்துக்கு தலைவி. இடத்துக்கு தலைவினா யாருக்கு சமம்?
யாருக்கு சம்பவம்?
அம்மாவுக்கு சமம். அப்ப உங்க பொற்பாதங்களை தொட்டு வணங்கணுமா இல்லையா?
இன்னமும் நான் இப்படிப்பட்டவளா இருக்காளே.
இவன் மரியாதை தெரியாதவம்மா.
அப்படியாடியே அழகா இருக்கல்ல, எவ்வளவு பணிவா இருக்கா, எப்படி ஒழுக்கத்தோட இருக்கா.
காலைல தான்.
பெண்ணுனா இப்பதான் பெண்ணு எவ்வளவு அழகா இருக்க. சரி, ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஆனா ஏம்மா நீங்க தான் சொல்றீங்க அழகா இருக்கு அழகா இருக்கு.
ஏன் என்னடி ஆச்சு? ஏன் ஏன்டி அழுகுறா?
ஆண்டவன் எனக்கு ஒரு குறைய வச்சுட்டாம்மா.
என்ன குறை?
என்னடி எல்லாமே நிறைய அழகா இருக்குடி, உனக்கு என்னடி குறை?
உன்னாலதான் குறை இருக்கா? உன்னாலதான் குறை.
எந்த குறையுமே இல்லடி. 32 லட்சம் எப்படி இருக்க தெரியுமா?
எதுவும் குறை இல்லை இல்லை.
எந்த குறையுமே இல்லை.
ஆனா எனக்கு ஒரு குறைய வச்சுட்டா.
என்ன குறை?
என்னடி குறை?
அழக படைச்ச ஆண்டவன் ஒரு சொலக படைக்காம விட்டுட்டான்.
என்ன
சொலகை மட்டும் படைச்சிருந்தானே இந்த கிராமத்துல ஒரு 4 வீடு வாங்கியிருப்பேன்.
என்ன குறைக்கலன்ற?
சொலகு
அது பொம்பளைகளுக்கு தான் படப்பாரு, உனக்கு எப்படி படப்பாரு? நீ என்ன பொம்பளை அடி?
நான் நல்லா மாதிரி முண்டாண்டி.
ஏண்டி அடியே தேவையெல்லாம் பேசப்படுத்தாங்க.
ஏய் வந்து பொழுதுனைக்கு பொம்பளையா பொம்பளையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா.
நீ பொம்பளை அடி போதா? என்னடி என்னடி என்ன பண்ற? போடி.
யாரை பார்த்து கேட்கிற?
ஏண்டி நீ பொம்பளை அடி, நீ பொம்பளை இருந்துக்கிட்டு என் புருஷன் மேல ஆசைப்படுறியே.
நீ முதல்ல பொம்பளையா? நீ பொம்பளையாங்கிற. யாரு உன் புருஷன்?
யாரு நீ யாரடி சொன்ன?
யார் உன் புருஷன்? நான் இப்ப பேர சொன்னேன்.
அவரை தாண்டி நானும் சொல்றேன்.
நான் நினைச்சேன் நீ அப்ப அந்த செல்போன் நோண்டும் போதே நினைச்சேன் அந்த மனுஷன் பாட்டுக்கு குறு குருன்னு இருக்காப்புல, ஆளு கொஞ்சம் இளவட்டமா இருக்குன்னு சொல்லி சுருக்கி போடலான்னு பாக்குறியா?
நீ யாரு கிழட்டு முட்டையா இருந்துகிட்டு அவரை போய் விரும்புறேன்றா?
யாரை பத்தி கழட்ட முண்டே?
போடி, நீ பொம்பளையா இருந்துகிட்டு ஆசைப்படுறியே.
நீ உங்க அம்மா கழட்ட முண்டை, நீ கழட்ட முண்டை முண்டை.
நீ தாண்டி கிழவி.
பாத்தியா என்ன வார்த்தை சொல்லிருக்காரு பாத்தியா?
என்ன லம்பாடி முண்டேங்கிறாளே, இதெல்லாம் நீ உட்காந்துருக்கும் போது
ஏய், ஐயா புருஷன் மேல ஆசைப்படுறதுக்கு நீ ஊர்ல போக வேண்டியதானடியே.
என்ன மனுஷனுக்கு நான் ஊர்ல போக, நீ வேணுமா பெட்டியாட்டப்போ,
போடி பாரு, நீ மிருதங்காரட்ட போ, மிருதங்கார ஏன் உண்டு.
நீ வேணுமா ஆனவ காட்டப்போ, வேணுமா வீடியோ எடுக்கிற மாமன் தங்கத்துக்கிட்ட போடி.
நீ தாளக்காரட்ட போ. நீ வேணா அந்த ஊர் நாட்ட மாட்டா போடி.
என்ன வார்த்தை கேட்டுவிட்டா, என்ன வார்த்தை கேட்டுவிட்டா பாத்தியா? உனக்கு நான் எதெல்லாம் அடியே, இதுக்கு மேல பேசினா கொண்ட மனுஷத்தை அத்து விடுவேன்.
அடியே நீ எதுக்கு அக்குற? நானே அவுத்து தர வச்சுக்க.
ஒட்டு மனுஷன் வச்சுக்கிட்டு ஏமாத்துற நாய் உனக்கே முட்டு இருந்துச்சுன்னா ஒரிஜினல் மனுஷன் எனக்கு முட்டு இருக்க உள்ள போய் அவுக்குறேன்.
அடப்பா, எங்க உன் கொண்டே அவரு பாப்பா.
ஆமா
அம்மா வாங்கம்மா.
என்னடி நடக்குது?
சக்கலாத்தி போராட்டம்.
ஏய், கல்யாணம் பண்ணியாச்சு உங்களுக்கு?
அடியே, என்ன மசத்துக்கு நம்ம சண்டை ஓடுறோம்?
அதானே.
அந்த ஆளு சிவனேன்னு உட்காந்துருக்காப்ல.
ஆமா,
இப்ப யாருக்காக நீங்க சண்டை போடுறீங்க?
பேசாம
என் புருஷன் அவ வச்சிருக்கா, அவன் புருஷனை நான் வச்சிருக்கேன்.
ஒற்றுமையா போயிருவோம்.
ஐயோ, ஏண்டி
வாங்க மொத்தம் ஒரு புருஷன் தான்.
ரெண்டு பேரும் ஒரு ஆளுக்கு வாக்கப்பட்டிருக்கீங்களா?
வா, பேசாம நம்மளுக்குள்ள சண்டை வேணாம்.
ஆமா ஆமா.
அக்கா தங்கச்சி தானே, நம்ம விட்டு கொடுத்து போவோம்.
ஆ சரி,
நீ 6 மாசம் குத்தக, நான் 6 மாசம் குத்தக.
எனக்கு 6 மாசம் போதாதே.
போதும் போதும், நீ வச்சுக்கிறதுக்கு.
சரிங்க வாங்க, அடிச்சுக்காதீங்க. எப்பொழுதுமே ஒற்றுமையா இருக்கணும்.
ம்
ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது, சரியா? நம்ம அப்பா பாத்தீங்களா?
பார்த்தோம், காவலுக்கு போக சொன்னாருமா.
அப்பா என்ன சொன்னாரு? காவலுக்கு போச்சுனாரா?
ஆமாம்மா.
தங்கமானவளா இருக்க பத்தி இவ கூட போய் சண்டை போடுறியடி. எவ பாரு, இவளா எப்படி இருக்கா பாரு, ஒண்ணும் உலகம் தெரியாதபடி இவ.
அவளை பத்தி உங்களுக்கு தெரியாதுமா? ம், அடுத்த புருஷனுக்கு ஆசைப்படுறவ எவ்வளவு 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 வம்பா நான் கட்டி வச்சிருக்கேன், என் புருஷன் மேல ஆசைப்படுற பாருங்க.
ஏய்
ஏய், நீ ஏன்டி என் புருஷன்ட்ட வர்ற?
இப்பதானே சண்டை போடாதீங்கன்னு சொல்றேன்.
பாத்தீங்களாமா?
அரிப்படுத்த முண்டை போடி, அரிப்படுத்த முண்டை போடி, அரிப்படுத்த முண்டை போடி.
அம்மா சொல்லி வச்சு விடுங்க. யார் அடிப்படுத்த முடிய? நீ அடிப்படுத்த முடிய?
நீ தாண்டி.
என்ன வார்த்தை கேட்கிற பாத்தியா? இங்க பாரு, வேற ஒண்ணு அவளை வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லு, இல்லைன்னு விட்டா ஆட்டிடுவேன் பாத்துக்க.
வாடி அப்பா, நான் விட்டு ஓட்டிடுவேன் பாத்துக்க. அப்புறம் போடி போடி.
ஓட்டுவேன் ஓட்டுவேன். உன்னைய பத்தி எனக்கு தெரியாது. நீங்க வாங்கம்மா. எல்லாம் கலைமூர்த்தி நீ பண்ற வேலை.
ஏய் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சண்டை போட மாட்டோம், ஒற்றுமையா இருப்போம்னு உங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுட்டு போனேன்.
ஆமாண்டி, எதுக்கு நம்ம சண்டை போட்டுக்கிட்டா?
அதானே,
கழுதையும் கழுதையும் ஆசீர்வாதம் பண்ணுக்குச்சான்.
நீங்கெல்லாம் எப்படி தெரியுமா வருது?
உன் சாமா பத்திரம் ஏன் சாமா பத்திரம்னு.
ஏடி ஏய் இந்த பாரு, ஆனா உங்களை நம்பி நான் பஞ்சாயத்து பண்றேன் பாரு. நீங்க எப்படி பண்ண என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நீங்க கண்டுக்கவே மாட்டேன்.
எப்படி பண்ணாலும் பரவாயில்லையா,
ஏய் வாயை மூடு, உன்னை இப்ப நம்ம நல்ல முறையில சொல்லி நம்ம. ஆமா டேய் இப்பதான் சண்டை போடுவீங்க,
நீங்க தானே ஒற்றுமையா இருக்கணும்.
ஒற்றுமையா இருப்போமா.
நல்லா ஒற்றுமையா இருங்க. பேசிட்டே நந்தவனா வந்துட்டான்.
அது எப்பயோ வந்தாச்சுமா.
வந்தாச்சா? ஆமா, நம்ம தான் இப்படி வந்திருக்கோமா?
இதுதான்
பறவையெல்லாம் வந்துருச்சு, பறவையெல்லாம் விரட்ட வேண்டும். எப்படி தெரியுமா?
ஆடி பாடி விளையாடணும் முத.
விளையாடணுமாடி.
ஆமாம்மா, அதை மறந்துட்டீங்களே.
நீங்க போட்ட சண்டையில எல்லாமே எனக்கு மறந்து போயிடுச்சு.
முத இடத்த வர்ணிப்போம்.
இன்னும் கொஞ்ச நேரம் நான் இங்க ஆடி பாடி விளையாடணும்னு எனக்கு சந்தோஷமா இருக்கு, எனக்கும் ஆசையா இருக்கு.
கண்டிப்பா இருக்குல்ல, பயப்படாதீங்க.
ஆனா உங்களை வச்சுக்கிட்டு பண்றது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அப்படிலாம் யாருக்கு நாங்கள் இடைஞ்சல் பண்ணோம்.
ரெண்டு பேரும் சண்டை போட மாட்டேன்னு சொல்லுங்க.
சத்தியமா சண்டை போட வேணாம்.
சண்டை போடணும்,
சண்டை போடக்கூடாது சரியா? பறவை வர்றதுக்கு முன்னாடி ஆடி பா.
இந்த புருஷன் வேணாம், நம்ம வேற புருஷன் பார்ப்போம்.
நம்ம வேற புருஷனை தேடிக்கிருவோம்.
ஏ இவர் பாவம்டி.
வேணாம், நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடும்போது ஒதுக்கி விட மாட்டேங்கிறாரு.
அப்படியா? சரி, என்னமா பண்ணி தொலைங்க. பேசிக்கிட்டே நந்தவனத்துல வந்தே இதே மாதிரி அருவியில போயிட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து குளிக்கணும்.
குளிக்கலாம்.
குளிச்சு விட்டு சந்தோஷமா இருப்போமா?
குளிக்கும் போது துணியெல்லாம் கட்டி வச்சுட்டு மொட்டை தான் குளிக்கணும்.
ஏய் அப்படிலாம் குளிக்க கூடாது சரியா? நம்ம எப்படி இருக்குமோ அப்படியே குளிச்சுட்டு சந்தோஷம் ஆட்டம் பாடத்தோட விளையாடி பேசாம போய்கிட்டே இருக்கணும்.
சளி பிடிக்குமா? எப்படி?
அடியா தாடி
அடி ஆத்தாடி,
கட்டி பறக்குது சரிதானா?
அடியம்மாடி
ஒரே அளவு மனசுல அடிக்கிட்டு அதுதானா?
உயிரோடு ஒரு கோடி ஆனந்தம்.
உறவாடும் இவள் வேகமாக யாரு காரணம்?
அடி ஆத்தாடி,
மேலே போகு மேகம் எல்லாம் விட்டு கட்டி பாடாதோ, பொண்ண பார்த்த அலைகள் எல்லாம்
மெட்டு கட்டி பாடாதோ,
இப்படி நானதில்ல,
புத்தி மாறி போனதில்லை,
முன்ன பின்ன நேர்ந்ததில்ல,
மூக்கு முனி வேத்ததில்லை,
கன்னி பொண்ணு கண்ணுக்குள்ளே கத்தி சட்டம் கண்டாயோ,
படபடக்கு நெஞ்சுக்குள்ள பட்டாம்பூச்சி பார்த்தாயோ.
எதையிலாயோ.
லலலலலா, லலலலலலலலா, லலலலலா, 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 லலலலலலலலலலலா.
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம்.
உண்மை சொல்லு பெண்ணே நீயும் என்ன செய்ய உத்தேசம்?
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும் வந்து வந்து போவதென்ன, கட்டு மரம் போகும் புள்ள ஆசைப்பட்டு ஆவதென்ன, கட்டு தரி கால நானே கண்ணு
ஓஹோ,
கண்ணு குட்டி ஆனேனே.
தொட்டு தொட்டு தென்றல் பேச
தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கம் கெட்டு போனேனே.
சொல் பொன்மானே அடியாத்தாடி
கட்டி பறக்குது சரிதானா?
அடி அம்மாடி, ஒரு ஆள வந்து மனசுல அடக்கிட்டு அதுதானா
உயிரோடு ஒரு கோடி ஆனந்தம்.
உறவாடும் இவள் மேகமாக யாரு காரணம்?
ஆரியாத்தாடி, இளம் மனதோடு ரக்கம் கட்டி பறக்குது சரிதானா?
அடி அம்மாடி பறவைலாம் வந்துருச்சு. ஒரே விரட்டு விரட்டிட்டு போமா.
விரட்டிடுவோமே.
ஆளோளம் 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 அழகான பட்சிகளே ஆளோளம்
ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம்.
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்.
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்.
வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம், வண்ண வண்ண பறவை.
வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம்.
சோ சோ
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்.
அழகான பட்சிகளே ஆலோலம்.
ஓடிப்போ.
ஒரு பறவை போல என்ன காரணம்?
அம்மா, இந்த பறவைகள் பூரா பாவம் வரிசையே. அந்த பறவைகள் பூரா ஆமா உண்மையிலே பாவம் தான்மா.
ஏண்டி
ஒரு நாள் நிகழ்ச்சினா பரவாயில்ல, 2 நாள் நிகழ்ச்சினாலும் பரவாயில்ல, வரிசையாக 9 நாள் நிகழ்ச்சி இப்படியே பார்த்து பார்த்து அதுங்களும் ரொம்ப டயர்டாயிருச்சு.
9 நாளா இருந்தாலும் எப்படி கூட்டம் இதுயா?
பார்த்தீங்களா? அது நம்ம மேல இருக்கிற ஒரு அன்பு. ஆமா, இந்த பறவைகள்லாம் போகாது.
வேலிமலை சாரல் தவ சிறந்த முனிவர்கள் வரக்கூடிய இடம்.
ம்,
இப்படி வந்தா மரியாதை கொடுத்து என்ன கூப்பிடணும், சரியா?
கண்டிப்பா ஆகட்டுமா?
இந்த விளையாட்டு தனத்துல அப்படியே மூட்டை கட்டி வச்சிடணும்.
சரிங்கம்மா.
இனிமேல் எப்படி இருக்கணும்?
வினயமா இருக்கணும்.
வினயமா இருக்கணும். எங்க அண்ணன் போய் சொல்ற, சரியா?
ம், சரிங்கம்மா.
ஆலோலம் சோ.
ஓ.
வாங்க வாங்க, ரெடியா நிக்கிறா.